இந்த வெய்ய சீசன் வந்துட்டால் நிறைய பேருக்கு தாகம் எடுக்கும், தண்ணி குடிப்போம். என்ன பண்ணுவோன்னா, அவசியமே இல்லாமல் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து டக்கு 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 டக்குன்னு குடிச்சிருவோம். அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓரளவுக்கு தான் தண்ணி குடிக்கணும், அந்த தண்ணி உடம்புல போய் சேரணும். இந்த கான்செப்ட்லாம் யாருக்கிட்டையுமே கிடையாது. அப்படியே ஒரு பெரிய குண்டா நிறைய கூட குடிச்சிருவாங்க. அப்பா இப்போ தான்ப்பா போச்சு தாகம் அப்படின்வாங்க. அப்படி இல்லை, தண்ணியை குடிக்கிறதுல தப்பு இல்லை. எப்படி குடிக்கணும்னா, நீங்கள் உங்கள் வாயில் வந்து தண்ணி போய் வாயில் இருக்கணும். ஒரு ஒரு பத்து செகண்டாவது வாயில் இருக்கணும். ஏன்னா அப்படியே முழுங்கக்கூடாது. வாய் முழுக்க தண்ணீர் பரவி அதன் பிறகு உள்ளே போக வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய அந்த வாயில் நாவறட்சி இருக்கு இல்லையா, அது சரியாகும். உமிழ்நீர் வந்து உமிழ்நீர் சுரப்பிகள் வந்து ட்ரையாக இருக்கும், அதுவும் வந்து திறக்க ஆரம்பிச்சிரும். தண்ணீரும் மெதுவாக உள்ளே போகும்பொழுது உடம்பு அந்த தண்ணீரை ஏற்றுக்கொள்ளும். அப்போது அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சிறுநீரகம் பாதிக்கப்படாது. தண்ணீர் குடிப்பதிலும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. கோடை காலங்கள் வந்தாலே பல பேர் லிட்டரு கணக்கில் தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு நினச்சி அளவு வச்சுக்கிட்டு குடிக்கிறாங்க. அப்படி இல்லை, இந்த தண்ணியை நின்று நிதானித்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.